ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கு கமல் சார் எதுவுமே வந்து சொல்லலையே, ட்விட்டர்லேயும் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, இந்த மாதிரி விஜய் அவர்கள் உங்கள் கூட்டணிக்கு வர போறாரா இல்லை கமல்ஹாசன் கூட இணைந்து ஒரு கூட்டணி வந்து பண்ணுவாரா? அப்போ அவர் சொல்லிட்டாரு, ஏங்க விஜய் அவர்கள் மாநாடு ஆரம்பிக்கும் பொழுது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை எங்ககிட்டயும் எங்கள் அண்ணன்கிட்டயும் ஏன் கேட்குறீங்க, போங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து விரட்டி விட்டாப்புல. ஸோ இப்போ அந்த கான்டெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பில்டப் ஆக போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, கமல் சார் பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து தனியாக தான் ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அழுத்தம் காரணமாக, மக்கள் வந்து மனநிலை மாறாத காரணமாக அவர் டிஎம்கே கூட வந்து இப்போ ஒரு அலையன்ஸ் வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படி மெயினாகவே மக்கள் நீதி மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து அலையன்ஸ் வந்து வச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் தனித்து நிற்கக்கூடிய ஒரு பிளானில் தான் வந்து இருப்பார் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது எனக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கமலஹாசன் மற்றும் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல். அதாவது டிஎம்கே சார்பில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து விஜய் அவர்களை எதிர்ப்பார் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன்லையும் போகுது. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட்டில் ஒரு செயற்குழு கூட்டம் வந்து நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பயங்கரமான ஒரு அறிக்கை, அதாவது தீர்மானங்கள் வந்து போட்டிருந்தார். ஸோ மக்கள் நீதி மய்யம் வந்து இதெல்லாம் வந்து பேட்டர்ன் ஃபாலோ பண்ண போகுது, ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவர் வந்து இந்தியா அலையன்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் மக்கள் நீதி மய்யம் இந்த வட்டம் வந்து தனித்து தான் போட்டியிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டினும் வந்து வந்திருக்கு. அதனால் டிசைட் பண்ணக்கூடியது கமல் சார் தான். அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் கட்சி ஆரம்பித்த உடனே கமல் சார் அவர்கள் தொலைபேசி மூலமாக அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டார் அப்படிங்கிறது தான். அவர் வந்து இந்த ட்விட்டரை ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அவர் வந்து பேசிட்டார் அப்படின்ற ஒரு அப்டேட் தான். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கமல் சாருடன் மோதுவாரா இல்லை கமல் சாருடன் கை குலுக்குவாரா விஜய் அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இவர் வர்றது பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து கிளப்பி விட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மாணவனையே அரசியலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து கமல் சார் வந்து சொல்லுவார். எல்லாருமே அரசியலுக்கு வரணும்னு சொல்கிறவர் விஜய் அவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக என்றைக்குமே சொல்ல மாட்டார். அவர் என்னைக்கோ நீங்கள் வந்து நிறைய உயரங்கள் வந்து போக வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை வாழ்த்தியும் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? அடுத்து வாழை வாழை படம் வந்து நல்லா கண் கலங்க வைக்கிறார் மாரி செல்வராஜ். அதெல்லாம் தாண்டி ரஜினி வைஸ் கமல் கம்பேரிஷனில் ரஜினி ஏற்றி விடுற மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து மக்களுக்கு வந்து செருப்படி கொடுத்துருக்கார் நம்ம மாரி செல்வராஜ் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்கே ரஜினி படம் தான் ஓடுது, கமல் அவ்வளோ வந்து பண்ணுறாரு, எங்கே ஓடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த முள்ளு குத்துறா நடிக்கணும்னு சொன்னோடனே நாங்களாம் கமல் ரசிங்கய்யா, முள் குத்துற மாதிரியே நாங்கள் வேறு லெவல் நடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. நீங்கள்லாம் கை காட்டினா தான் வந்து கூட்டம், எங்களுக்கெல்லாம் வந்து கை காட்டினா அவார்டு அப்படின்ற மாதிரி கமல் சாருடைய அந்த ஒரு ஆளுமையை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணி மக்களுக்கு வந்து இந்த மாதிரி கலைஞரை நீங்கள் கொண்டாடாமல் எவனோ ஒருத்தர் சிகரெட்டை பிடிச்சிட்டு முடியை சீவிட்டு இருக்கேன் அவனை போய் கொண்டாடிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தகுந்த செருப்படி வந்து கண்டிப்பாக மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இப்போ திடீர்னு ஒரு ஒரு பயங்கரமான ரூமரு என்ன அப்படின்னா, பா ரஞ்சித் அவர்கள் கமல் சாருடைய ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்க போகிறதா. ஏன்னா அவர்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டது, நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிறைய லிஸ்ட்டில் இருக்குது, நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து கேட்கப்பட்டது. அதாவது கமலஹாசன் மற்றும் கார்த்திகல் இணைந்து நடிக்கும் ஒரு படம் என்ன அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லும் பொழுது, கார்த்தியா கார்த்தி கூடயா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் பொழுது என்னடா அது, அப்போ மதுரை மண் சார்ந்த ஒரு படம் தான் சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே கமல் சாரோட கூட்டணிக்கு. கார்த்தி உள்ளே இறங்குறாருங்கிறப்ப அவருக்கும் நல்லா இருக்கும் மதுரை கெட்டப்பு. ஸோ வேற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறார் பா ரஞ்சித் அப்படிங்கிறது தெரியுது. பட் இது மெட்டீரியலைஸ் ஆகுமா அப்படிங்கிறது கமல் சாரோடைய ஃபைனல் இதெல்லாம் இருக்குது. பட் டாக்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கார்த்தியும் கமல் சாரும் இணைந்து ஒரு படத்தில் வந்து சீக்கிரம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகேவா? அதே மாதிரி சபாஷ் நாயுடு மாதிரி ஒரு காமெடி ஃபிலிம் வந்து இப்போ வந்து ட்ராப் ஆயிருந்துச்சுல்ல. ஸோ பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம் அந்த மாதிரி வந்து ஒரு ஜேனரில் எங்களுக்கு வந்து ஒரு படம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமல் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு நல்ல டேரக்டர் இப்போதைக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு காமெடி ஜேனர் அப்படிங்கிறது செத்து ஒளிஞ்சு போச்சு, யாரும் வந்து அவ்வளோவா பண்ணுறது இல்லை. நெல்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் டார்க் காமெடி அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்காரு. மேபி அவர் கூட படம் பண்ணால் சபாஷ் நாயுடு ரிவைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கிரேசி மோகன் அவர்களுடைய அந்த வரிகள், அந்த காமெடி, அந்த சென்ஸு அதெல்லாம் திரும்பி வருமா, அதை திருப்பி பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நானும் வந்து ரொம்ப ஆவல் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் கமல் சார் வந்து ஏதாவது ஒரு காமெடி படம் வந்து கூடிய விரைவில் பண்ணுவார் அப்படிங்கிறது. அப்புறம் Indian two. So Indian two பற்றி பேசும்போது ஏன் எல்லாருமே சங்கர் சார் மேலே வந்து ஒரு காண்டில் இருக்காங்க, கமல் சாரோடைய நடிப்பை பற்றி யாருமே வந்து பெருசாக குறை சொல்லி அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருக்காங்க. கிரிட்டிக்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கமல் சாரோடைய அவுடேட்டட் ஸ்க்ரீன் பிளே ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா அவர்களுடைய ரோலுக்கு வசந்த பாலன் கிட்ட வந்து கமல் சார் சொன்னார்ல, எழுபது வயசு தாத்தா இப்படி தானே பண்ண முடியும், சுறுசுறுலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தாத்தா வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் பண்ணிட்டு சும்மா வேற எங்கேயோ ஜம்ப் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அதையெல்லாம் ஆர்டிகுலேட் பண்ணி ரொம்ப அழகாக சங்கர் சாருக்கு புரிகிற மாதிரி சூப்பராக கிரிட்டிக்ஸ் வந்து பதில் சொல்லியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டு. ஸோ அதை சங்கர் சார் பார்த்துட்டு அதில் இருக்க சில விஷயங்களை வந்து திருத்தி கொண்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீயை சிறப்பாக பண்ணுவார் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ரோபோ சங்கர் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு படம் பார்க்கும் பொழுது கேட்டிருக்காங்க, ஏன் வந்து கமல் சார் பிக் பாஸ்லேருந்து போயிட்டாரு, நீங்கள் வந்து நூறு நாளில் அவரை வந்து பார்ப்பீங்க எப்பயுமே ஒரு மிஸ் பண்ணாமல், இப்போ அந்த மிஸ்ஸிங் இருக்கும்னு சொன்னோடனே ஒரே படம் போட்டார், சின்ன திரையை கிழிச்சதெல்லாம் போதும், எங்கள் தலைவன் அவ்வளோ டிஆர்பியை கொடுத்துட்டான் சரியா, அதே மாதிரி பெரிய திரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஆளுமை வந்து கொடுப்போம், இப்போ வந்து எங்கள் டைம் பெரிய திரையில், சின்ன திரைக்கெலாம் போதுமான அளவுக்கு நாங்கள் அறுத்து கிழிச்சிட்டோம், போதும். அதாவது வெறுப்பில் பேசினது அது. சின்ன திரையில் வந்து எங்களை போட்டு ஓட்டிட்டீங்களாடா நீங்கள், ஆ பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஆளுமை இருக்கார் அப்படின்றதை தாண்டி அவரை போட்டு எத்தனை பேர் செஞ்சாங்க அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த கோபம் வச்சுட்டு அவர் பேசுனது ரொம்ப இயல்பாக இருந்தது. ஸோ பெரிய திரை, K S thirty seven, Thug Life, Indian three வரிசையாக படங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து மருதநாயகம் ரிவே ஆக போகுது அப்படின்ற உண்மையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடைச்சி பேசியிருக்காரு. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர்கிட்ட இருந்து. ஸோ பிளான்ஸ் தான் இருக்கார் போல். அந்த ஏஐ கோர்ஸுக்கு போகிறதுக்கான ஒரு மெயினான ரீசனே கமல் சார் வந்து மருதநாயகம் ரிவைவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா. அடுத்து தனுஷ் வந்து ராயனில் மிரட்டிட்டார் பின்னிட்டார் அப்படின்னு மாதிரி சொன்னோடனே தனுஷே ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, நான் கமல் சாரை மிஞ்சிட்டேன் அஞ்சிட்டேன் எல்லாம் வந்து சொல்லிட்டு போட்டோம். ஆ ரசிகர்கள் சொல்கிறேன், அவர் க்ளீனாக சொல்லியிருக்கார், நான் கமல் சாரை சில விஷயங்கள் நான் பண்ணவே முடியாது. உதாரணத்துக்கு குணா, அந்த படத்தை நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணி பண்ணவே முடியாது. இன்னொன்று தெனாலி, நான் மட்டும் நேஷ்னல் அவார்டு ஜூரியாக இருந்தால் கண்டிப்பாக தெனாலி படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு உன்னதமான ஒரு கலைஞனை வந்து போட்டிருக்கார். இப்போ போதுமா தினே தனுஷ் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது தான். ஏன்னா காதல் கொண்டேன் படமே குணாவோடைய உல்டா தான் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சும்மா சிறுவண்டுகளா ஓரமாக போய் விளாடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்து ஓவர்சீஸில் கமல் சாருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது என்றைக்குமே வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் டூ அறுபத்தைந்து கோடி ரூபாய். இப்போ அது லாஸ் ஆனதுனால தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குறையும் சொல்லி எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு போயிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து நானி அவர்கள் கமல் சாரை போற்றி சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதாவது நாயகன் வந்து ஒரு பைபிள் மாதிரி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நூறு நாட்கள் ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா எல்லா இடங்களிலும் மும்பை நூறு நாட்கள் ஓடின ஒரே படம் பேன் இண்டியன் படம் அப்படின்ற மாதிரி போட்டு வேற லெவலில் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி காமெடி படம் கமல் சார்கிட்ட நான் நிறையா மிஸ் பண்ணுறேன். அவருடைய காமெடி டைமிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் அப்படின்ற மாதிரி பேசும் பொழுது நானி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாரோடைய கெட்டப்பை போட்டுட்டு வேற லெவலில் அவரை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும்னு நான் சொல்லலை. நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டாங்க. அவரால் கமல் சார் வந்து எல்லா ஃப்ரேம்லையும் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறாரு, அதாவது ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆக்சுவலாக உள்ளே கமல் சார் வந்து ஊறிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா நான் நடிக்கிறப்ப நானியாக தெரியணும், கமல் சாராக தெரியக்கூடாது. புரியுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் வந்து நானிக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் அப்சர்வ் பண்ணியிருந்தேன். அதை தான் நான் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா. நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் அப்படிங்கிறது தான். அடுத்து அமரன், சிவகார்த்திகேயனுடைய படம் ஒரு நல்ல ஒரு ரிலீஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்கேஎஃப்ஐ, ஸோ சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மொத மொத ப்ராடான ரிலீஸ், மிகப்பெரிய ஒரு விஷயம், சரிங்களா. பீவிங்க ரஜினி ஃபேன், உனக்கு கமல் சார் வந்து கொடுக்குற வாழ்க்கையை தம்பி மறந்துடாதப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது தான். அடுத்து மக்கள் நீதி மய்யம் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயற்குழு கூட்டம் நடந்துச்சுல, அதில் ஐநூறு பேர் புதுசாக வந்து இணைஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சரித்திரம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த கட்சி வந்து காணாமல் போயிடுச்சு, ஆச்சு ஊச்சின்னு சொன்னவங்களுக்கு இப்போ திருப்பியும் வந்து ரிவே பண்ணுறாங்க. அப்புறம் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கராத்தே இந்த மாதிரி சிலம்பம்லாம் கற்றுட்டு இருந்தாங்கல்ல, அதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கிற குழந்தைகளுக்கு கமல் சார் வந்து ப்ரைஸ்லாம் வந்து கொடுத்துருந்தார். அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், நாகார்ஜுன் அவர்கள் அர்ஷட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆக்டர், அவன் வந்து பிரபாஸ் வந்து ஜோக்கர்னு சொல்லிட்டான். உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு நீ பேசிருக்க தப்பு, என்ன பேசிட்டாருன்னா தனித்தனியாக வந்து பிரிச்சிட்டார், பாலிவுட்டு ஹாலிவுட் அப்படின்ற மாதிரி. அவர் ஒரே ஐடியா பண்ணிட்டார். ஏன்னா ராஜமௌலி ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, அதே பதில் தான். ஏண்டா பாலிவுட்டு காலிவுட்டு கோலிவுட்டுன்னு இருக்க, இது வந்து இந்தியன் இண்டஸ்ட்ரிடா, நாங்கள் வந்து இந்தியன் சினிமாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டு பிரபாசன் இந்த அளவுக்கு தரக்குறையா பேசிடக்கூடாது, நீ தப்பு பண்ணிட்ட, பட் it's okay, நான் வேணா உனக்கு நாலு புஜ்ஜி டாய்ஸ் கொடுக்குறேன் வீட்டில் உட்காந்து ஓரமாக விளையாடு அப்படின்ற மாதிரி அந்த ஆக்டருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு நாசூக்கா. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து நிவேதா தாமஸ் அவர்கள் கமல் சாருடைய பாபநாசம் படத்தில் நடித்தவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டி வந்து திடீர்னு டைம் கிடைக்கும்போது பார்த்தேன். இப்போ தான் பார்க்குறப்ப அதில் ஒரு பாப்பா பாச்சு என்ன அப்படின்னா, எஜுகேஷன் மற்றும் சினிமா எனக்கு வந்து ரொம்ப நாலேஜாக நிறைய விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது கமல் சார் தான், எனக்கு அப்பா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பேசும்போது கண் கலங்கிடுச்சுங்க. பீயிங் ரஜினி ஃபேன் அவங்களும். ஆனால் கமல் சாரோட ஒர்க் பண்ணும் பொழுது அந்த ஒரு இன்வால்மெண்ட்டு, அவங்க தர்பார்னு ஒரு படம் ஒர்க் பண்ணாங்க, ஆனால் அந்த படத்தை பற்றி அவங்க அவ்வளோவா பேசல. பட் இந்த படத்தை கமல் சாருக்கு இப்படி ஒரு கேர்ள் அந்த ஒரு கமல் சாருடைய அனுபவத்தை அப்படியே கண் முன்னாடி காட்டும் பொழுது யதார்த்தமாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Goodbye.